ஹாய், வணக்கம் ரோகுலே. அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? இன்றைக்குமே வந்து நிறைய அன்பான உள்ளங்கள் இணைந்து கொண்டு நிறைய கவிதைகளை எமக்காக பதிவு செய்திருக்கிறாங்க. வாங்க கேட்டு பார்க்கலாம். குமரேசன் ஐயா இணைந்து கொண்டு மருத்துவர் தினம் பற்றி ஒரு அழகான கவிதையை நம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். வாங்க என்ன சொல்லியிருக்கின்றார் என்று பார்க்கலாம். எவன் எவனோடு வேண்டுமானாலும் போராடலாம். ஆனால் எவனோடு போராடும் சக்தி மருத்துவர்களுக்கு மட்டுமே உண்டு. ஜனன மரணம் விதியால் தீர்மானிக்கப்பட்டாலும் பல சமயங்களில் இவர்களுடைய மதியாலும் தீர்மானிக்கப்படுகிறது. இவர்கள் மனித உருவில் வந்த இறைவன் இல்லை என்றால் வெள்ளையாடை எதற்கு? அத்தியாவசியமானது உணவு, உடை, உறைவிடம் மட்டுமல்ல, மருத்துவமும் தான். இவர்கள் இல்லை என்றால் கிழிந்த வயிற்றை தைப்பது யார்? உடைந்த எலும்பை ஒட்ட வைப்பது எவர்? குறுகே திரும்பிய குழந்தையை எடுப்பது எங்கே? மரணத்தின் வாயில் சிக்கியவர்களை மீட்பதுதான் எப்படி? காய்ச்சலின் சூட்டிலேயே சுடுகாட்டு சாம்பலாகி இருப்போமே. தலைவலி வயிற்று வலியே காண காட்டியே வழி அனுப்பி வைத்திருப்போமே. கசப்பான மருந்து மாத்திரைகளையும் இனிப்பான வார்த்தைகளில் கலந்து கொடுத்தே சாப்பிட வைத்திடுவார்கள். தன் கை உடைந்து படுக்கையில் கிடந்தாலும் தன் நம்பிக்கை கொடுத்து எழ வைத்து விடுவார்கள். கத்தினாலும் கடமை தவறாத கதிரவன் கூட வேலை நேரம் தவிர வெளியே வரமாட்டான். ஆனால் இவர்களோ அவசரம் என்று அழைத்தால் அர்த்தராத்திரியிலும் வருவார்கள். கொட்டும் இரத்தத்தை கை கால் நடுங்காமல் பஞ்சில் துடைத்து பெஞ்சில் வைக்க நெஞ்சில் துணிவு உண்டா இங்கு யாருக்காவது? இமயத்தின் கணத்தை விட மரணத்தின் போது இதயத்திலிருந்து விழும் கடைசி சொட்டு கண்ணீரின் கணத்தை சுமந்து கொண்டு வாழும் இவர்களின் வலிமையை என்ன சொல்லி போற்றுவது? என்ன கொடுத்து பாராட்டுவது? இவர்கள் தெய்வத்தை விட ஒரு படி மேலானவர்களோ என்று எண்ண தோன்றுகிறது. ஆம், தெய்வங்கள் கூட ஆக்கல் அழித்தல் இரண்டையும் செய்கிறது. இவர்கள் ஆக்கல் மட்டுமே செய்கிறார்கள். கடவுளான இவர்களை காலில் விழுந்து வணங்காமல் போனாலும் கையெடுத்து வணங்குவோம். இவர்களின் அறிவுரைக்கு இணங்குவோம். அனைவருக்கும் தேசிய மருத்துவ தின நல்வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டு மருத்துவ தினத்தை முன்னிட்டு இந்த கவிதையை படித்து அனுப்பி வைத்திருந்தார். சிறப்பான ஒரு கவிதையை படித்து அனுப்பிய உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஐயா. அடுத்து மீண்டும் ஒரு கவிதையும் எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றார் கவிதை ரசிகன் குமரேசன், நன்மையான தீமை என்ற தலைப்பில். இருளை நேசி, இருள்தான் எடிசனை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. பள்ளத்தையும் விரும்பு, பள்ளம்தான் குளம் குட்டை ஏரி கடல்களை உருவாக்கியது. விழுவதை வெறுக்காதே, அப்பில் விழுந்ததால் தான் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தார். தோற்றத்தில் கண்ணீர் விடாதே, பதினாறு முறை தோற்றதால் தான் கஜினி வரலாற்றில் இடம் பிடித்தான். யாரையாவது இழந்தால் இறந்து விடாதே, ஷாஜகான் மும்தாஜை இழந்துதான் உலக அதிசயமான தாஜ்மஹாலை பெற்றான். தள்ளிவிட்டால் மனம் தளர்ந்து போகாதே. ரயில் பெட்டியிலிருந்து காந்தியை தள்ளிவிட்ட போதுதான் அவருக்குள் எழுந்து நின்றது வீரம். ஒதுக்கி வைத்தால் ஓ என்று அழுவாதே. அம்பேத்கரை ஒதுக்கி வைத்த போதுதான் அவர் தன்னை செதுக்கிக் கொள்ள முடிந்தது என்ற அன்புடன் கவிதை ரசிகன் குமரேசன் என்று குறிப்பிட்டு இந்த ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். அழகான கவிதையை படைத்த உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஐயா. அடுத்து கேலோமி ஐயா மேட்டூர் அணையிலிருந்து இணைந்து கொண்டு நாணம் என்ற தலைப்பில் ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். வாங்க என்ன சொல்லியிருக்கின்றார் என்று பார்க்கலாம். நாணம் இல்லாத போதின் மனம் அழகின் கவர்ச்சி, நாணம் உள்ள போதின் மனம் அழகின் ஆராதனை. அழகு ஆத்மார்த்தம் தென்றல் தேவதை. இயற்கையின் இனிய பயணத்தில் நாணம் அதன் அமிர்த துளிகள். தென்றலாய் தீர்த்தமாடி மோட்சத்தின் சுழியத்தில் கருந்துளையின் கனவினில் கவிதை பாய்ச்சும் நாணம் என்னும் நாணம். மானத்தின் மயக்கத்தில் அதன் அதன் பேரொளி தரிசனங்கள் என்றும் அன்புடன் கேலோமி மேட்டூரணி என்று குறிப்பிட்டு இந்த ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். சிறப்பான கவிதையை எழுதி அனுப்பிய உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். அடுத்து ஆனந்தி சேது அம்மா இணைந்து கொண்டு நாணம் என்ற தலைப்பில் அழகான ஒரு கவிதையை வடிவமைத்து அனுப்பி வைத்திருக்கின்றார். வாங்க என்ன சொல்லியிருக்கின்றார் என்று பார்க்கலாம். நாணம் என்பது பெண்களுக்கே உரியது மட்டுமா? மாந்தர் குலம் கைவரக் கொள்ள வேண்டுமென்றோ நாணம் முகத்தில் ஒளிரும் மின்மினி. வழிவந்த வார்த்தை தேய்த்திட அதில் விழிமுளைத்த வெண்மதி. தூரத்தில் நிற்கும் தயக்கம் அதை அருகே தேடும் ஆனந்தம். அவனது பார்வை உரசிட மனதினுள் சிரிக்கும் சங்கதி. நாணமோ அதன் பிறை நிலா. சத்தமில்லாத மெல்லிய இசைத்தட்டு இசை. பேச தெரியாத பாசத்தை பார்வை வழியே சொல்லிடுமே. அழகிய பார்வையில் பொதிந்த அர்த்தம். நாணம் என்பது பாசத்தின் நாணயம். அவசர கதையில் போகிற போக்கில் என்னிடம் பொங்கிய நாணம் இது என்று குறிப்பிட்டு நாணத்தை செய்து சீர்மிகு சென்னை என்ற இடத்திலிருந்து இந்த ஒரு சிறப்பான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். அழகான கவிதையை வடிவமைத்து அனுப்பிய உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் அம்மா. அடுத்து கேலோமே ஐயா இணைந்து கொண்டு ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். அஞ்சரை பெட்டி என்ற தலைப்பில். அஞ்சரை பெட்டியில் ஒரு சர்வரோக சர்வலோக மருத்துவ உயிர் களஞ்சியம். தமிழனின் மீ மா அறிவின் மரபு காப்புரிமை. பட்டயம் சாசனம் இல்லாத அரியாசனத்தின் மூத்த குடி. தமிழனின் நந்தி அகத்தியனின் அறிவியல் மெஞ்ஞான புள்ளிகளின் விந்து. இவற்றில் பிறப்பெடுக்காத அறிவியல் இல்லை. Nano quantum photon neutron electron இவற்றில் அறிவியல் விஸ்தாரங்களின் கலகுருசோத்திரம் அஞ்சரை பெட்டி.
நமசிவாய பஞ்சாத்திரத்தின் பஞ்சரத்ன கீர்த்தனைகளின் பஞ்சபூதங்களின் தொகுத்தறிவு, சங்ககால விடதோடங்களின் உடன் முறிப்பு. அஞ்சரை பெட்டி புதன் கிரகத்தின் பேரறிவு, நதி ரிசிமூலங்களின் பிறப்பிடம் இந்த பெட்டி, ஜந்து அறைகளின் ஆனந்த ரூபம், மஞ்சள் மிளகு சீரகம் சோம்பு கடுகு இவற்றின் திடீர் வெடிப்பு, நோய்களின் ஓட்டம், திடீர் விடங்களின் வீட்டு மருத்துவம், நம் நாட்டு மருத்துவம், சித்தர் பாட்டு மருத்துவம், அஞ்சரை பெட்டிகளின் வடிவ மாற்றம், இன்றைய நாகரிகத்தின் பரிணாமம். முதுமக்கள் தாலி திரும்ப தேடி புதையும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்றும் அன்புடன் கேளோமி என்று குறிப்பிட்டு இந்த ஒரு சிறப்பான கவிதையை உள்ளடக்கி அனுப்பி வைத்திருக்கின்றார். நன்றி ஐயா உங்களுடைய கவிதைக்கு. அடுத்து ஆனந்தி சேது அம்மா இணைந்து கொண்டு மற்றும் ஒரு கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். அஞ்சரை பெட்டி என்ற தலைப்பில். அஞ்சரை பெட்டி என்னும் ஐந்தரை பெட்டிக்குள் ஒரு சாம்ராஜ்யம் உண்டன்றோ. மஞ்சளும் மிளகாயும் முதலமைச்சர், சீரகமும் சோம்பும் அவர்களுக்கு துணை அமைச்சர். விழிப்பதிலேயே வாசனை வரும், மசாலா தூளின் மகிமை வீசும். அம்மாவின் கைப்பக்குவம் அந்த பெட்டியில்தான் ஆரம்பம். கடலை பருப்பு கடுகு இதனுடன் உடைத்த உளுத்தம் பருப்பு தாளிக்க, தெருமுனையில் தாளிப்பின் வாசம் வர, வீட்டு வாசலிலே தாளிப்பின் ஓசை கேட்க கேட்க பசி கொண்ட வயிறு தாளம் போட, அணிவகுப்பாய் நாங்கள் அமர, அம்மாவின் கைப்பக்குவம் தரும் அறுசுவை உணவு அஞ்சரை பெட்டி. பொருளால் கமகமக்க சுவை சுவைப்போமே நாளுமே என்றும் அன்புடன் ஆனந்தி செய்து சீர்மிகு சென்னை என்று குறிப்பிட்டு இந்த ஒரு சிறப்பான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். சிறப்பான கவிதையை வழங்கிய உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் அம்மா. அன்பான இதயங்களை இன்றைய தினம் பல கவிஞர்கள் இணைந்து கொண்டு சிறப்பான கவி கவிதைகளை எம்மோடு பகிர்ந்திருந்தார்கள். அனைத்து கவிஞர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கின்றோம். உங்களுடைய கவிதைகளும் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்புனீங்கன்னு சொன்னால் கமெண்டில் பதிவு செய்து அனுப்பி வைக்கலாம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.